3, ஒரு நாளைக்கு 4, அந்த ரேஞ்சில் நானும் ஒரு 20 நாள் விடாமல் அடிக்கிறேன் டம்மு டம்முன்னு அத்தனை வீடியோ.
நான் டாக்டர்லாம் கிடையாது.
ஆனால் கிராமம், அதாவது மதுரை பக்கம் ஒரு ஊர், அந்த கிராமத்து சைடு போனதில்லை, அதுலேயே பயங்கரமாக கஷ்டப்பட்டேன்.
எந்த வேலைக்கும் போனால் வந்து
அதை நான் இன்னொரு டைம் வேணா உங்களுக்கு வந்து வீடியோ போகிறேன். அதை பற்றி பேசணும்னா இன்னும் லென்த்தாக போகும் ஐயா.
அதில் ஒருத்தர்
ஒருத்தர் நம்ம என் கூட ட்ராவல் பண்ணுறாரு. அது யாருன்னா விஜய் சுத்து எப்படி எடுக்கிறதுனே தெரியாது.
விளாக்கு
ஆனால் அது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க.
எடுத்து
நம்ம சேனலோட இது ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுங்க. அதாவது நான் யூடியூப்ல வந்து எப்படி உள்ள வந்தேன், இப்போ நான் எத்தனை சேனல் ரன் பண்ணேன், இப்போ இந்த சேனல் எதற்காக என்ன சொன்னேன்னு எனக்கே மறந்து போச்சு, யோசிச்சாலும் வர மாட்டேங்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலோட இது ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுங்க. அதாவது நான் யூடியூப்ல வந்து எப்படி உள்ள வந்தேன், இப்போ நான் எத்தனை சேனல் ரன் பண்ணேன், இப்போ இந்த சேனல் எதற்காக ஆரம்பிக்கிறேன், இந்த மாதிரி என்ட்ரி வீடியோ தான் இது. கொஞ்சம் லென்த்தாக போகும். அது மட்டும் இல்லாமல் தயவு செய்து சொல்கிறேன், பேட் கமெண்ட், தப்பான கமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க வேணாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணவும் வேணாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்த்துட்டு பேட் கமெண்ட் பண்ணுறதுக்கு நான் இப்பயே சொல்லிடுறேன், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. இது வந்து பார்த்தோம்னா ஒரு மோட்டிவேஷனல் வீடியோனே சொல்லலாங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க இதை வந்து பார்க்கலாம். நான் யூடியூப் ஃபீல்டில் எப்படி வந்தேன், அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ இன்கம் எடுத்தேன், இப்போ எதற்காக இந்த சேனல் ஆரம்பித்தேன், இந்த மாதிரி டீட்டெயிலாக ஃபுல்லாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது வீடியோ ரொம்பவே லென்த்தாக போகும், பார்ட் 2 பார்ட்டாக கூட நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது எத்தனை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்பயே வந்து வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 16 இல்லை 17 இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஃபீல்ட்லேயே நான் யூடியூப்ல, அதாவது ஒரு இடத்துல தான் வேலை பார்த்தேன். நான் தங்கி அங்கேயே வந்து நம்ம எல்லா பேத்துக்குமே வந்து ஒரு கஷ்டம் இருக்குமே, எல்லா பேத்துக்கும் கஷ்டம்னாலே பணம் தான். எங்களுக்கு அந்த டைமிங்கில் வந்து ரொம்ப அதிகமாக கடன் இருந்தது. நான் அதுக்காக என்னடா பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த யூடியூப்ல வீடியோ டைப் பண்ணுறேன். இத்தனைக்கும் எப்படி டைப் பண்ணுறேன்னா, வீட்டில் இருந்தபடியே இன்கம் எடுப்பது எப்படி, ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் எப்படி, அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. முத முத யூடியூப்ல நான் டைப் பண்ணுறேன் இந்த மாதிரி தான். அது நல்லா ஞாபகம் இருக்கு. ஒருத்தர் கருத்தவர் ஆள், இப்போ வந்து அவர் வந்து அஃபிலியேட் ஏதோ புக்ஸு பக்கம் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ அவர் சேனல் இல்லை. முத முத நான் அவர் சேனலை பார்த்து தான் நான் வந்து யூடியூப் சேனலை ஆரம்பித்தேன். இந்த மாதிரி யூடியூப்ல நீங்கள் வீடியோ போடுங்க, இன்கம் எடுக்கலான்ட்டு. அப்போ நான் என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, உடனே நான் வந்து அன்னைக்கு நைட்டே சரி பார்த்துட்டோம் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ட்டு அன்னைக்கு நைட்டே வந்து ஒரு சேனல் ஆரம்பித்தேன். தமிழ் மினி நினைக்கிறேன் ஆரம்பிச்சப்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ் நேம் ஆச்சு. ஸ்டார்டிங்கில் அந்த சேனலோட நேம் வந்து தமிழ் மினின்னு சொல்லி ஹெல்த் ரிலேட்டடாக தான் அதில் வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிக்கிறேன். அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்ஸ் ஓவர் தான் ஃபுல்லாக, full and full voice over, slide show ஃபுல்லாக. எனக்கு கரெக்டாக வேலை முடிஞ்சு நான் தூங்க போகிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 to 10:30 something ஆயிரும். அதுக்கப்புறமா நான் ரூமில் போய் தூங்காமல் ஒரு நாளைக்கு 7லேருந்து 8 வீடியோ ஸ்லைட் ஷோ வீடியோ அதை போட்டுட்டு தான் நான் தூங்குவேன். அந்த அளவுக்கு மேக்ஸிமம் ஸ்லைட் ஷோ வீடியோ வந்து ஒரு 3 நிமிஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. குறைஞ்சது 7 வீடியோ 8 வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இப்படியே அப்லோட் பண்ணிக்கிட்டே வந்தேன். நல்லா விளம்பரமும் வாங்கிட்டேன், பின் வெரிஃபிகேஷன் எல்லாம் பார்த்து அந்த சேனலுக்கு விளம்பரமும் வாங்கிட்டேன். ஆனால் பார்த்தோம்னா இன்கம் அதில் பெருசாக வரல. ஒரு மாதத்துக்கு ஒரு $20 $25 அந்த ரேஞ்சில் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் அதோட சப்ஸ்கிரைபரும் பார்த்தாலுமே 70,000 சப்ஸ்கிரைபரு அந்த டைமிங்கில். அப்போ நான் ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் இல்லையே, ஆனால் பெருசாக அதில் இன்கம் இல்லை. ஆனால் அதில் நான் போட்ட வீடியோ மட்டும் எதுக்கு நான் திரும்ப இதை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, நான் போட்ட வீடியோ மட்டுமே அதில் 908 வீடியோ போட்டேன். பார்த்துக்கோங்க எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு அதில் பண்ணியிருப்பேன்ட்டு. அதில் எனக்கு இன்கம் கிடைக்கல. அடுத்ததாக இந்த டாக்டர் மாதிரி எப்படி சொல்ற, ஒரு சேரை போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அதில் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதோட ஃபுட்டேஜ் எல்லாம் இன்னும் இருக்குது. நான் சீக்கிரம் கூட அது கூட அப்லோட் பண்ணுறேன், அது எப்படி எடுத்தேன் அப்படின்லாம். அதில் இன்னொரு சேனல் வந்து பழமை ஆரோக்கியம் அப்படின்ட்டு ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து மொதல் வந்து ஸ்லைட்ஸோ, அடுத்து ரெண்டாவது ஸ்டெப்பு போயிட்டேன். ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து நான் ஃபேஸ் காமிச்சு பண்ணுறேன். இப்போ நான் ஃபேஸ் காமிச்சு பண்ணுறேன். இந்த மாதிரி தான் மருத்துவத்தை வந்து இதுக்கு இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க நான் சொல்கிறேன். அந்த ஒரு சேனல் அதுலேயும் பார்த்தோம்னா ஒரு 450 வீடியோ போட்டேன். 450 வீடியோ போட்டோம். அதுலேயும் சப்ஸ்கிரைபர் கூட வந்துச்சு. கிட்டத்தட்ட 1 lakh கிட்ட சப்ஸ்கிரைபர் வந்துச்சு. ஆனால் இன்கம் அதில் பெருசாக வரல. அதுலேயும் அதே தான் 30 70 60 மேக்ஸிமம் அந்த ரேஞ்சு. நான் அதுக்கு அந்த முன்னாடி ஒரு சேனல் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சேனலில் நான் ஃபோக்கஸ் பண்ணுறதை அப்படியே விட்டுட்டேன். வரலைன்றதும் நான் அப்படியே விட்டுட்டேன். 900 வீடியோ போட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிருக்கலாம். எனக்கு அப்போ வந்து அதை தொடர்ந்து பண்ணணுன்ற ஒரு மைண்ட் தாட் வரல. என்னடா இப்படி அப்படின்னா அடுத்த சேனல் ஆரம்பிச்சு அதுல 450 வீடியோ போட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு இன்கம் வெறியாகி போய் அதுக்கப்புறமா மூணாவதா ஒரு சேனலை ஆரம்பித்தேன். அதுதான் ஆரோக்கிய சமையல் அப்படின்ட்டு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ தான் போட்டேங்க. அதில் 900 சில சம்திங் வீடியோ, இந்த இதில் ஒரு 450 வீடியோ, இதுல எத்தனை வருஷம் போயிருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நான் மூணாவது சேனலை ஆரம்பிக்கிறேன், பெரிய சேனல் ஆரோக்கிய சமையல்ன்ட்டு. அது கரெக்டாக எத்தனை வருஷம் என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக தெரில. ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் வீடியோ செகண்ட் வீடியோன்னு நினைக்கிறேன் போட்டதுமே வியூஸ் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. நல்லாவே க்ரோத் ஆயிடுச்சு. போட்டதுமே சளிக்குதே ஒரு கஷாயம் போட்டேன்னு நினைக்கிறேன், பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. உடனே ஒரு 10 நாள்லயே வந்து ரீச் ஆகுது. நானும் அப்ளை பண்றேன், உடனே எல்லாமே சரியாயிடுச்சு. அதுக்கு அடுத்த மாசமே இன்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, வாழ்க்கை எங்கேயோ செட்டில் ஆக போகுது அப்படின்ற மாதிரி நினைச்சு போய்கிட்டு இருந்தேன். இதுல நல்லா அதுல ஒரு இன்கம் வந்துச்சு. நான் இதவே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாலோ பண்ணாம நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னா, ஃபாரின் கண்ட்ரி பக்கம் திரும்பிட்டேன். ஃபாரின் கண்ட்ரி அந்த சைடு வந்து இப்போ ஃபாரின் சம்பந்தம் ஹெல்த் ரிலேட்டட் தான். ஆனால் அதில் வந்து பேச மாட்டேன். ஒன்லி டெக்ஸ்ட் மட்டும் அதில் உள்ள வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ட் என்ன ஏதுன்னு சொல்லி அதில் ஆட் பண்ணி அந்த இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 3 சேனல் 4 3 சம்திங் ஏதோ ஆரம்பித்தேன். முடிஞ்ச அளவு நான் ஒவ்வொன்றுக்கும் இடையில முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் வேணால் நான் போடுறேன் அந்த சேனலோட சப்ஸ்கிரைபர் எவ்வளோ உண்டு. அதுவும் 4 சேனல் ஆரம்பிச்சு எனக்கு இந்த பெரிய சேனலை விட அந்த ஃபாரின் சேனல் இன்கம் எக்குத்தப்பா வந்துச்சு.
நல்லா தான் வந்துச்சு. ஆனால் அதை எப்படி சொல்கிறது, அந்த இதில் ஒரு பர்சனல் சுச்சுவேஷன் அப்போ அதில் கொஞ்ச நாளாக என்னால் வீடியோ ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஓகேங்க. அதனால அந்த சேனலில் வந்து அப்படியே மைல்டாக இறங்கிட்டே வந்து திரும்ப நான் கண்டினியூ பண்ணலாம் நினைக்கிறப்ப அந்த ஃபாரின் சேனலை என்னால் கண்டினியூ பண்ண முடியலை. இது வரைக்கும் அந்த சேனல் இருக்குது, விளம்பரத்தோடயும் இருக்குது. ஆனால் நான் அதில் ஃபோக்கஸ் பண்ணலை, அதில் வீடியோ மூவிங் இல்லைன்ட்டு. அப்புறம் நம்ம இந்த சேனலும் வந்து நான் வீடியோ அப்படித்தான் அந்த பெரிய சேனலையும் போடாமல் விட்டுட்டேன். அதுதான் பெரிய கஷ்டம். இப்போ இந்த அளவுக்கு இப்போ இத்தனை வருஷத்துல அந்த பெரிய சேனலை நான் ஒரு 4 டைம் கிட்டத்தட்ட அந்த பெரிய சேனல்லேயே ஒரு 650 வீடியோ போட்டிருப்பேன். அந்த 650 வீடியோவுமே நான் வந்து மெயினான அந்த மில்லியன் வியூஸ் போனதை மட்டும் நிப்பாட்டிட்டு மற்றது இருக்கு பார்த்தீங்களா, மற்றதெல்லாம் வந்து நான் டெலிட் பண்ணிட்டேன். அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. அப்போ பண்ணது எனக்கு தெரியல, டெலிட் பண்ணிட்டேன். டெலிட் பண்ணிட்டு திரும்பவும் வந்து ரீ அப்லோட் பண்ணுறேன். அதோட ஒரிஜினல் ஃபுட்டேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நான் ரீப்ளே பண்ணுறேன், ரீ அப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து தயவு செய்து இந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கவங்களும் தயவு செய்து இதை ஃபுல்லாக பார்க்கலாம். இது என்னோட அனுபவ உண்மையை தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னேன்னு எனக்கே மறந்து போச்சு, யோசிச்சாலும் வர மாட்டேங்குது. ஒரிஜினல் ஃபுட்டேஜ் நம்மகிட்ட இருக்கும் பார்த்தீங்களா, நான் அதை வச்சுக்கிட்டு நான் ஒரு 10-20 வீடியோ தொடர்ந்து சர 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 சரன்னு அந்த பெரிய சேனல் அப்லோட் பண்ணுறேன். ஒரு நாளைக்கு 2, ஒரு நாளைக்கு 3, ஒரு நாளைக்கு 4, அந்த ரேஞ்சில் நானும் ஒரு 20 நாள் விடாமல் அடிக்கிறேன் டம்மு டம்முன்னு அத்தனை வீடியோவையும். ஆனால் போகிறது என்னமோ 500 1000 அவ்வளோதான். ஆனால் மொதல் அந்த பெரிய சேனல் நான் போட்டாலே வியூஸ் பிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் ஃபாரின்லேருந்து ஃபோன் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறையா பேர் பர்சனலாக வந்து இஷ்யூ அந்த ஹெல்த் ரிலேட்டடாக வந்து பேசியிருக்காங்க. அவங்களுக்கும் க்யூர் எல்லாம் நம்மளால முடிஞ்சது. நான் வந்து எப்படி சொல்றதுன்னா, நான் டாக்டர்லாம் கிடையாது, கிராமம், அதாவது மதுரை பக்கம் ஒரு ஊர். அந்த கிராமத்து சைட்லாம் வந்து கை வைத்தியம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, வயசானவங்களாம், வயசான பாட்டி, அவங்க கிட்ட கேட்ட சில இதெல்லாம் வந்து அனுபவபூர்வ, அதாவது உண்மையிலேயே அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைச்சிருக்கான்றதை பார்த்து நான் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணேன். நிறைய பேத்துக்கு நான் அதை ஃபோன்லேயே சொல்லி பெனிஃபிட் எல்லாம் அடைஞ்சிருக்காங்க. அப்லோட் பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, வியூஸ் போல. திரும்ப என்ன பண்றது ஏது பண்றது என்னடா இப்படியே போதே அப்படின்னா எனக்கு அடுத்து திரும்ப ஒரு பர்சனல் இஷ்யூ யூடியூப்ல ஃபோக்கஸ் பண்ண முடியல, நானும் அப்படியே விட்டுட்டேன். திரும்பவும் வந்து அந்த யூடியூப் பெரிய சேனலை வந்து அந்த பழைய வீடியோ எல்லாம் டெலிட் பண்றேன். அதாவது இந்த டைம் வந்து நான் எப்படின்னா டெலிட் பண்ணல, பிரைவேட்ல போடுறேன். ஓகேவா? ஆனா அதுல விளம்பரம் இருந்துச்சு, பிரைவேட்ல போடுறேன். பிரைவேட்ல போடவுமே இதுவும் கேட்டுக்கோங்க, யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களும் சரி, யூடியூப்பை பத்தி தெரியாதவங்களும் சரி, அதாவது அந்த இதை டெலிட் பண்றேன். ஒரு சடனா ஒரு 2-3 டேஸ்ல சம்திங்ல வந்து சடனா வியூஸ் பிரேக் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து சடனா வந்து மானிட்டேஷன் கட் ஆகுது. அந்த நம்ம பிரைவேட் பண்ணதுனால வந்து வாட்ச் ஹவர்ஸ் டவுன் ஆயிடுச்சு. சரி, நம்ம அதில் இன்கம்ல என்ன வரல, சரி அதுக்கு மீறி போனா போதும், நானும் அதை அப்படி கண்டுக்கல, நானும் விட்டுட்டேன். சரி, அதுக்கப்புறம் நிறையா பேர் யூடியூபர்ஸ் வந்து என்கிட்ட சொல்றாங்க. அதுக்கு நம்ம யூடியூபர்ஸ் ஒரு குரூப் இருக்கு பார்த்தீங்களா, திரும்பவும் சொல்றேன், அது இன்னும் கொஞ்சம் லென்த்தாவே போகும். ஃபுல்லாக பார்க்கணும் இஷ்டம் இருக்கிறவங்க மட்டும் ஃபுல்லாக பாருங்க. தயவு செய்து வெளில போறவங்க போயிருங்க. பேட் கமெண்ட் மட்டும் தயவு செய்து பண்ணிடாதீங்க.
யூடியூப் அந்த குரூப்பில் உள்ளவங்களும் நிறைய பேர் எதுக்குங்க இவ்வளோ பெரிய சேனலில் போட்டு வச்சிருக்கீங்க, நீங்கள் பண்ணலாம்ல. எனக்கு வந்து அந்த கஷ்டமான சுச்சுவேஷன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வேற சின்ன சின்ன ஒர்க் எல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சு நான் பெருசாக எந்த வேலைக்கும் போனதில்லை. அதுலேயே பயங்கரமாக கஷ்டப்பட்டேன். அதை நான் இன்னொரு டைம் வேணா உங்களுக்கு வந்து வீடியோ போகிறேன், அதை பற்றி பேசணும்னா இன்னும் லென்த்தாக போகும் ஐயா. இந்த பர்சனல் கடன் இஷ்யூனால கார் ஓட்டலாம்னு சொல்லி சென்னை பக்கம் கிளம்பி வந்துட்டு அங்கேயும் அப்படி பல வேலையும் பார்த்துட்டு அந்த யூடியூப் எதுவும் ஃபோக்கஸ் என்னால் பண்ணவே முடியலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இவ்வளோ பெரிய சேனலை வச்சுக்கிட்டு இருக்கப்ப ஒருத்தர் வந்து ஏர்போர்ட்ல இருந்து வர்றாங்க. நான் ட்ரிப்பு எடுக்கிறேன், ஏர்போர்ட் ட்ரிப்பு தான். அந்த பையன் நான் தமிழ் பசங்க நல்லா பாஷை, அதாவது எப்படி நம்ம மொழி ஓரளவுக்கு தெரியுது அவங்களுக்கு, நல்லா பேசினாங்க. அவங்க கொஞ்சம் பேச்சுவாக்கில் அவங்க பர்சனல் இஷ்யூ அவங்க சொல்ல, அப்புறம் நான் சொல்ல, எலோட்ட பையன் தான் சொல்லவும், அப்புறம் அங்கே ஃபாரின்ல நடக்கிறத பற்றி கண்டென்ட் போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா சொன்னார். என்ன கண்டென்ட்னா, இந்த நம்ம வண்டியில் போகிறோம் பார்த்தீங்களா, கஸ்டமர்லாம் வர்றாங்க, அவங்கள வச்சு நம்ம பேசி வீடியோ எடுக்கிறது, கஸ்டமருக்கு ஓகேனா தான் அந்த கேமரா ஆன் பண்ணி எடுக்கிறது, அந்த மாதிரி பண்ணுங்க, ஃபாரின்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்க, நல்லா போகும், இவ்வளோ லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. நானும் சரி இவ்வளோ தூரம் இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு நானும் அப்படியே ஒரு 2 மாதம் கடந்துருச்சு. அதுக்கப்புறம் சரி எப்படியாவது ஒரு பிளாக் வீடியோ எடுப்போம், நமக்கு வந்து வீடியோ எடுக்கலாம் தெரியவே தெரியாது. அந்த நீங்கள் அந்த ஹெல்த் ரிலேட்டடாக மாதிரி இந்த ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு பேசுறது அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன். அந்த சேனலில் போய் நீங்கள் வீடியோ பார்த்தாலே தெரியும், வட வட நமக்கு வந்து அந்த கான்செப்டை பார்த்துட்டுமே ஒரு டிப்ஸை பற்றி சொல்ல போகிறோமா, அந்த கட் பண்ணி கட் பண்ணிலாம் எடுக்க மாட்டேன்னு சொல்ல வரேன். ஐ மீன் கட் பண்ணி கட் பண்ணி எடுக்காம ஒரே டேக்கில் டப்பு டப்பு நம்ம பாட்டுக்கு பேசிடுவேன் வரது அப்படியே. ஆனால் ஓரளவுக்கு அந்த சேனல்லாம் வந்து நல்ல க்ரோத்தாக தான் போச்சு. இது எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, எனக்கு வந்து வீடியோ எடுக்க தெரியாது, எடிட் பண்ணவும் தெரியாது. அந்த எடிட் பண்ணணும்னு சொல்லி போயே ஒரு 5000 ஏமாந்தேன் இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறம். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அந்த சொன்ன மாதிரிலாம் ஃபாரின்காரங்க சொன்னாங்கன்ட்டு சரி வீடியோ இது பண்ணுவோம் அப்படின்ட்டு நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கப்ப அடுத்து ஒரு ட்ரிப்பு வருது. அதில் ஒருத்தர் நம்ம என் கூட ட்ராவல் பண்ணுறாரு. அது யாருன்னா விஜய் சித்துக்கு, விஜய் சித்து சேனல் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு எடிட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க. அவர் எனக்கு ஒரு மோட்டிவேஷனலாக ஸ்பீச் கொடுக்குறாரு. நல்லா நீங்கள் வீடியோ எடுக்கலாம், இவ்வளோ பெரிய சேனல் வச்சிருக்கீங்களா, நீங்கள் ஒரு ட்ரிப்பு பிளான் போடுங்க, ஒரு பிளாக் மாதிரி எங்கேயாவது போய் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு க்ரோத் ஆகும், உங்கள் சேனல் ரீக்ரோத் ஆகும் அப்படின்ற மாதிரி நல்லா வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் நிறையா கொடுத்தாரு. ஆனால் எனக்கு எடிட் பண்ண தெரியாதே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறப்ப தான் அவர் அதுக்கும் ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. நான் அதை வச்சுக்கிட்டு சரி நம்ம எடுப்போன்ட்டு ஒரு விளாக் வீடியோவும் எடுத்துட்டேன். விளாக் எப்படி எடுக்கிறதுனே தெரியாது, ஆனால் அது எடுத்து முடிச்சுட்டேன். அது எந்த கோயிலுக்கு போகிறேன்னு கூட தெரியல, ஆனால் எப்படியோ ஒரு பேருக்கு ஒரு வீடியோ எடுக்கின்ற மாதிரி எடுத்து தொலைஞ்சாச்சு. அதை இப்போ அந்த வீடியோ பார்த்தா கூட என்னடா லூஸ் மாதிரி எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி தாட் ஆகும். நீங்கள் வேணா பாருங்க, வேணா இதுக்காக அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன், ஆல்ரெடி ஃபுட்டேஜ் இருக்கு. இப்போ என்னன்னா அந்த பெரிய சேனல்ல இந்த விளாக் வீடியோவை 16 நிமிஷத்தை கொண்டு போய் நான் அதில் அப்லோட் பண்ணுறேன். அதுவும் வந்து வியூஸ் போகலை, ஒரு சம்திங் 500 வியூஸ் என்னமோ தான் போச்சு. 7 லட்சத்தி சம்திங் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க சேனலில். சரி ரைட்டு, இதில் நம்ம இப்படி ஃபோக்கஸ் பண்ணாலும் சரிப்பட்டு வரலையே, சரி நம்ம இன்னும் ஒரு சில யூடியூப் சேனல்லாம் பார்த்து அவங்க சில அட்வைஸ் கொடுத்ததுனால நான் என்ன பண்ணேன்னா, ஹெல்த் ரிலேட்டடாகவே வந்து பழைய ஃபுட்டேஜ் எல்லாம் அன்லிஸ்டட் போட்டு வச்சிருந்தேன். அந்த வீடியோவெல்லாம் ரீ எடிட்டிங் பண்ணுறேன், தமிழில் மாற்றுறேன், அப்புறம் டைட்டிலில் மாற்றுறேன், எல்லாம் அப்புறம் அதை அப்படியே அன்லிஸ்டட் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன்.
அதுக்கப்புறமா வந்து அந்த பழைய ஃபுட்டேஜ் என்னோட இருக்கு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எடிட் பண்ணி நான் யூடியூப்ல அந்த பெரிய சேனலில் அப்லோட் பண்ணுறேன். ஒரு கேப்பு எத்தனை மாதம்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் சம்திங் கேப் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் போடல, அதுக்கப்புறம் போட்டுட்டு திரும்ப டெலிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கேப்பு விட்டுட்டு அந்த விளாக் வீடியோ போட்டுட்டு திரும்ப அங்கிட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டேன், ஒரு 3-4 மாதம் குறையாம. அதுக்கப்புறமா ஹெல்த் ரிலேட்டடாக வீடியோவாக உள்ளே இறக்குறேன் ஒவ்வொன்றா. நான் இறக்க இறக்க ஸ்டார்டிங்கில் போனதை விட மூவிங் க்ரோத் அதிகமாக இருந்துச்சு. மூவினா நல்லா வந்து போட்டதுமே வந்து ப்ரௌசிங் ஃபீச்சரில் போகுது, நோட்டிஃபிகேஷன்லையும் போச்சு. முதல் நான் வந்து டெத்தாகி போச்சுன்னு அந்த சேனலு வீடியோ போட்டாலே வந்து அந்த 500 வியூஸ் தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் தான் வரும். நோட்டிஃபிகேஷனில் ப்ரௌசிங் ஃபீச்சரு இந்த அதுக்கப்புறம் அது இன்னும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறையா போகும், அதெல்லாம் பேச வேணாம். அதில் எதுவுமே மூவிங் இல்லை. இப்போ நான் போட்டதுக்கு அப்புறமா வந்து ப்ரௌசிங் ஃபீச்சரில் பிச்சு கிச்சு வியூஸ் ஒரு 10 வீடியோ 7 வீடியோ தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் சம்திங் ஏதோ. ஆனால் போட்ட வீடியோலாம் 5000 6000, ஒன்று 8000, இன்னொன்று 16,000, ஒன்று 20,000. ஆகா எங்கிட்ட நம்ம சேனல் க்ரோத் ஆகி போகுது, ரைட்டு, ஓரளவுக்கு நம்மளும் இப்போ செட்டில் ஆயிடலாம். ஏன்னா கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, ஒரு காரை போட்டாச்சு, சென்னைக்குள்ள வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம், சரி எங்கிட்ட செட்டில் ஆயிட்டோம்டா அப்படின்னு நினைக்கிறப்ப ஆண்டே வைக்கிறேன் அங்கே உட்காந்து அங்கே ஒரு டிஸ்ட்டு என்ன வைக்கிறான் தெரியுமா? எனக்கு ஒரு மைண்ட் தாட் ஆகுது, சரி நம்ம ஃபேஸ் காமிச்சு நமக்கு விளாக் எடுக்க தெரியல, கழுத இன்னொரு சேனல் ஆரம்பிச்சு நமக்கு வர்றதை அதில் போடுவோம், போனா போது போகாட்டா போகுது அப்படின்னு நான் என்ன பண்ணிட்டேன், அந்த பெரிய சேனல் அந்த 16 நிமிஷம் வீடியோ விளாக் வீடியோ போட்டேன்னு பார்த்தீங்களா, அந்த வீடியோவை தூக்கி இதில் டெலிட் பண்ணிட்டு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சு, அதான் இந்த சேனல் தான், இந்த சேனல் ஆரம்பிச்சு இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன் நான். அப்லோட் பண்ணிட்டு அப்போ இதுலையும் டெலிட் பண்ணிட்டேன் இந்த சேனலில். அந்த பெரிய சேனலில் அப்லோட் பண்ணிட்டு பழசு அப்லோட் பண்ணதை அதை நான் டெலிட் பண்ணிட்டேன். இன்னொரு சேனலில் போட்டுக்கலாம், ஃபேஸ் காமிச்சு ஒரு விளாக் மாதிரி நமக்கு தோன்றதை ஏதாவது ஒன்று பண்ணி இதில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு. அந்த யூடியூப் ஃபீல்டு பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியல. அந்த வீடியோ டெலிட் பண்ணோமே சடனாக வியூஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக அப்படியே டோட்டலாக ஃப்ரீஸ் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் அதில் ஒரு வீடியோ மட்டும் ஆண்களுக்கு ஆன்மீக சம்மந்தமாக ஏதோ போட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் அது எல்லாமே பழைய ஃபுட்டேஜ் தான். அது மட்டும் அப்படியே மைல்டாக போய் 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 20,000க்கு வந்துருச்சு. ஆனால் இது வரைக்கும் ஒரு 10-15 நாளுக்குள்ள மட்டுமே ஒரு 80,000 சம்திங் ஏதோ அந்த சேனலில் பார்த்துருக்காங்க. அந்த ஃப்ரீஸ் ஆகிறப்ப வந்து 48,000 45,000 சம்திங் ஏதோ பார்த்துருந்தாங்க. அப்படியே மொத்தமாக ஃப்ரீஸ் ஆயிடுச்சு போனது எல்லாமே. இப்போ போடுற வீடியோ அந்த 300 200 அந்த பழைய நிலைமைக்கு திரும்பவும் வந்து டெத்துன்ற அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஆனால் டெத்து ஆகலை, ஆனால் க்ரோத் இருக்குன்னு தான் சொல்கிறாங்க எல்லா பேரும். நீங்கள் வீடியோ டெலிட் பண்ணவே கூடாது யூடியூப்ல. அந்த டெலிட் பண்ணுற மிஸ்டேக் தான் நான் பண்ண பெரிய தப்பு. அதனால தான் நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு யூடியூப்பை பற்றி தெரியாமல் அந்த சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணாமல் ரொம்ப தப்பு பண்ணி பெரிய கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டேன். கஷ்டத்துலனா நான் வந்து அதை சொல்கிறேன், எந்த வேலைக்கும் போனாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் யூடியூப் ஃபீல்டில் தான் நான் இருந்தேன். ஆனால் என்ன, எல்லா பேரும் ஃபேஸ் காமிச்சு பண்ணுறாங்க, நான் ஃபேஸ் காமிக்காம தான் எல்லா வீடியோ பண்ணேன். அந்த பெரிய சேனலில் வந்து நிறைய வீடியோவில் ஃபேஸ் காமிச்சு ஹெல்த் ரிலேட்டடாக பேசியிருப்பேன். மற்ற அந்த ஃபாரின் சம்மந்தமாக மற்றதில் அதிகமாக ஃபேஸ் காமிச்சு பண்ண தோணாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அதிகமாக இவ்வளோ தூரம் பேசுகிறனால இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு லூஸ் மாதிரி வளர்றேன்ட்டு நினச்சிருப்பீங்க. நினச்சா நினச்சிக்கோங்க. முடிஞ்சா பேட் கமெண்ட் பண்ணாதவங்க மட்டும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் நிறையா வீடியோ வரப்போகுது. என்னால் முடிஞ்ச அளவு ஏதாவது விளாகு, அப்படி இல்லைன்னா இன்னும் நிறையா இருக்குது. சென்னையில் இருக்கேன் சொல்லவா வேணும், என்ன வேணாலும் வீடியோ எடுக்கலாம். சென்னையை பொறுத்தளவு நம்ம பேசுறது அந்த கூச்சம் இல்லாமல் இருந்தோம்னா என்ன வேணாலும் பண்ணலாம் போல சென்னையில். மெயினாக இப்போ அந்த ஒரு விளாக் வீடியோ சொன்னால அதை நான் அப்லோட் பண்ணுறேன், பார்த்துருப்பீங்க. இதுதான் நான் யூடியூப்ல கடந்து வந்த பாதை. இன்னும் நிறையா இருக்கு, எடுத்து விட்டோம்னா போய்கிட்டே இருக்குங்கிறத வந்துக்கிட்டே இருக்கும். எவனும் யாரும் வீடியோவை பார்க்க மாட்டேங்க, என்னடா பேசிக்கிட்டே இருக்கேன்ட்டு. ஒரு என்ட்ரி வீடியோ கொடுக்கணும்னு நினைச்சேன், அதுவும் நம்ம அனுபவத்தை சொல்லுவோம் அப்படின்ட்டு. யாரும் தயவு செய்து யூடியூப்ல வந்து சம்பாதிக்கலாம், ஆனால் அதுக்கு ஏற்ற ஒர்க்கும் அதில் இருக்கணும். நம்ம வீடியோ கண்டென்ட் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். உதாரணம் சொன்னால் இன்ஸ்டாகிராமில் பிஎல்லாம் எடுத்து வீடியோ போடுறாங்க, அதெல்லாம் பார்க்கத்தையும் செய்கிறாங்க. அந்த வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணுறேன் போன எதோ பார்க்கத்தானே செய்கிறாங்க இன்ஸ்டாலாம். சரி, இன்கம் எடுக்கலாம், ஆனால் என்ன அதில் கண்டினியூஸாக ஃபோக்கஸ் பண்ணணும். என்ன கண்டென்ட் வேணா அதான் சொல்கிறேன். இன்ஸ்டாவில் வந்து என்னென்னமோ போகிறானுங்க, என்னென்னமோ பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. நமக்கு வந்து இதில் வந்து யூடியூப்ல வந்து கண்டினியூஸாக அப்லோட் பண்ணுறீங்களா, கன்ஃபார்மாக வெற்றி நிச்சயம். சும்மா ஒரு வாரம் அப்லோட் பண்ணுவோம், ஒரு 10 நாள் இல்லை 2 மாதம், அதிகபட்சம் 4 மாதம் அப்லோட் பண்ணுவோம். அதுக்கப்புறமும் இல்லையா இன்னொரு சேனலை பார்த்து போவோம். அந்த மைண்ட் தாட் தான். சில பேர் ஒரு மாதம் ஒரு 10 ஒரு மாதம் போடுவாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான் போகலையா அப்படின்னு விட்டு அப்படி வெளில போயிடுவாங்க. யாருமே அப்படி பண்ணக்கூடாது. குறைஞ்சது ஒரு 3 மாதம் வீடியோ வியூஸ் போகுது போல கண்டினியூஸாக 3 மாதத்துக்கு டெய்லி ஒரு வீடியோ போட்டு அடிங்க டம்மு டம்முன்னு. நீங்கள் அது வரைக்கும் வியூஸை பார்க்காதீங்க, எனக்கு இன்கம் வரும்னு நினைக்காதீங்க, அடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இன்கம் அதில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அடுத்த வீடியோ என்ன வீடியோ வரும் பாருங்கள்.